Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். நம்ம ரெகுலராகவே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஆல்ரெடி ஆஃபரில் தான் கொடுத்துருந்தோம். அதுலேருந்து இன்னும் ஆஃபர் பண்ணி தீபாவளிக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லா செயின்ஸுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்கு. நீங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறவங்க இந்த வீடியோ ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட்டான ப்ரைஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது கூட நீங்கள் டாலர்ஸ் வேணும்னா கூட டாலர்ஸ் தனியாக போட்டிருக்கோம். நிறைய டாலர் செயின் கலெக்ஷன்ஸும் போட்டிருக்கோம். அதில் டாலர் மட்டும் செப்பரேட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 22 இன்ச்சஸ் தான் வரும். 20 இன்ச்சஸ், 22 இன்ச்சஸ் இந்த ரெண்டு சைஸில் உள்ளது மட்டும் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். 22 இன்ச்சஸ் அப்படின்னா நார்மல் லென்த் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ், அதுலேருந்து லைட்டாக கொஞ்சம் சின்னதாக வரும், அவ்வளோதான். ஒரு 2 இன்ச்சஸ் மட்டும்தான் சின்னதாக வரும். எல்லாமே ரெகுலர் மூவிங் கலெக்ஷன்ஸ். ரெகுலராக நம்மக்கிட்ட மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரீஸ்டாக் பண்ணது மட்டும் இல்லாமல் அப்படியே டைரெக்டாக ஆஃபர் ப்ரைஸும் கொடுக்க போகிறோம். தீபாவளிக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸு, எப்போவுமே கொடுக்காத ஒரு ப்ரைஸை இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ், அதனால மிஸ் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஆஃபரில் கிடைக்காது, உங்கள் நார்மல் ப்ரைஸ் தான் கிடைக்கும். அதனால உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பயோவில் நம்ம லிங்க் கொடுத்துருவோம். ஒவ்வொரு வீடியோ கீழேயும் நான் வந்து இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் கொடுக்குறேன். நீங்கள் அதுலேயும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வராத கலெக்ஷன்ஸும் அதுலேயும் வரும். வந்து பார்த்துட்டு எதில் எல்லாமே ஆஃபரில் போகிறனால எதில் ஃபர்ஸ்ட் போஸ்ட் பண்ணுவோம்னு தெரியாது. அதனால் போட்ட உடனே நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாக்ஸ் செயின்லேயே தின் சைஸ் இது, ஓகேங்களா. இதில் வந்து 3-4 சைஸ் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். இது வந்து ஃபர்ஸ்ட் சைஸ், ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸு. சூப்பரான ஒரு சிம்பிளாக நீட்டாக நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாக்ஸ் மாடல், சபிட்டா மாடல், சூப்பரான ஒரு பேட்டர்ன். நம்ம கொடுக்குற ப்ரைஸில் நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான 50% ஆஃபரில் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸில் ஒரு ஷார்ட் செயின் கூட நீங்கள் வாங்க முடியாது. எங்கே வேணாலும் நீங்கள் போய் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் போடுற கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கணும். அப்போ தான் இந்த ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 70 ருபீஸ் மட்டும்தான். 22 இன்ச்சஸ் லென்த், ஓகேங்களா. 22 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். லாங் செயின் தான். 70 ருபீஸ் மட்டும்தான். 70 ரூபாய் மட்டும்தான். 70 ரூபாய்க்கு எங்கே கிடைக்கும் சொல்லுங்கள். கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். We type cutting chain தான். அவ்வளோ அழகான ஒரு செயின் பேட்டர்ன் இது. இது ஜென்ட்ஸ், லேடிஸ், கிட்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஃபேன்சியாகவே யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு மாடல். இதுவுமே வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. 22 இன்ச்சஸ் லென்த்து, ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். 99 ரூபாய் மட்டும்தான். 150 நம்ம சேல் ஆஃபர்லேயே 150 கொடுத்துருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200, 250 சேல் பண்ணுற ஐட்டம். இது எல்லாமே வந்து ரெகுலராக எல்லா ஷாப்ஸ்லேயும் சேல் பண்ணுறது. நம்ம ஷாப்லேயே 200, 250 தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதுலேயும் ஆஃபர் பண்ணி 150 கொடுத்துருந்தேன். இந்த வீடியோவில் இன்னுமே ஃபுல்லாகவே 50% மேலே ஆஃபர் பண்ணி ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே நியூ ஸ்டாக்கு, ஃபுல்லாகவே எல்லாத்துலேயுமே ஸ்டாக் இருக்குது. உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டை செயின் மாடல் தான். இதுவும் 22 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கவங்க, ஃபேட்டாக இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின்லாம் ரொம்ப கழுத்தை ஒட்டி இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி செயின்ஸ் போடும்போது கொஞ்சம் அந்த செஸ்ட்டு கிட்ட வரும். ரொம்ப ஷார்ட் செயின் மாதிரியும் இருக்காது, லாங் செயின் மாதிரியும் இருக்காது. நல்லா ஒரு மிடில் லென்த்தில் யூஸ் பண்ண சூப்பராக இருக்கும். ஒரு சிங்கிள் ஹுக் பெண்டன்ட், ஒரு சின்ன பெண்டன்ட் போட்டு வேர் பண்ணாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 70 ருபீஸ் மட்டும் தான். 70 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 70 ரூபாய்க்கு இந்த மாதிரி செயின்ஸ்லாம் நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. நெக்ஸ்ட் டைம் நம்மகிட்டே வாங்க முடியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் கொடி பேட்டர்ன் தான். பாக்ஸ் கொடி பேட்டர்னில் இது தின் சைஸ். தின் சைஸில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 22 inches length, price just 99 plus shipping. 99 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரைஸ் பேட்டர்ன் தான். இந்த மாதிரி பால் செயின் மாதிரி ரைஸ் பேட்டர்ன்ல வந்துடும். ரைஸ் செயின் மாதிரி வரும். இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். இந்த பீட்ஸ் பாசி மாதிரி யூஸ் பண்ணுறவங்க எல்லாரும் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். வயசானவங்க கூட யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு pattern. 22 inches length, price just 99 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான கோதுமை மாடல் தான். நல்லா ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். மீடியம் திக்னஸில் வரக்கூடிய இந்த மாதிரி கட்டிங்கோட வரக்கூடிய மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங். 130 ரூபாய் மட்டும்தான். 130 plus shipping. 24 inches length வந்துடும். இந்த மாடல் மட்டும் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அந்த சபிதா மாடலே. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தின் சைஸ் காமிச்சோம். இது வந்து அதுக்கு அடுத்த சைஸ், மீடியம் சைஸு. மீடியம் சைஸில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 120 plus shipping, 22 inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் பட்டை செயின்ல இன்னும் இந்த மாதிரி கட்டிங்கோட வரக்கூடிய மாடல். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 22 inches length, price 120 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பிளைன் கோல்டு லுக்கில் நல்ல வலுவலுன்னு வரக்கூடிய ஒரு செயின் மாடல். சூப்பரான ஒரு மாடல். அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். யூஸ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். Just 120 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டூ லைன் மாடல் தான். டூ லைன்லேயே நல்லா தின்னாக வரக்கூடிய மாடல் ஓகேங்களா? டூ லைன் செயின்லேயே நல்ல தின் சைஸில் வரக்கூடிய மாடல். இது வந்து லாங் செயின் 22 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின் வந்து ஸ்டாக் வரல, நாளைக்கு வந்துடும். அது வந்தோடனே அப்டேட் பண்ணுறேன். சூப்பரான டூ லைன்ல இது வந்து இன்னும் நல்ல தின் சைஸாக வரக்கூடிய பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 150 plus shipping, 22 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த டைப் கட்டிங் மாடல் தான். சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க. நல்ல ஒரு மீடியம் திக்னஸ்ல வந்துடும். 22 இன்ச்சஸ் லென்த்து. நல்ல டாலர் செயினாக யூஸ் பண்ணலாம், டெய்லி வியர் செயினாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான model, just 150 plus shipping. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 400 சேல் பண்ணுற ஐட்டம். கிட்டத்தட்ட 70% வரைக்கும் ஆஃபரில் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான இந்த ஜாயிண்டிங் மாடல் தான். இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். இதுவுமே 50% ஆஃபரில் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பட்டை செயின் மாடல் தான். இந்த செயின் மாடல் சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் நல்ல பட்டையாக ஹெவியாக வந்துடும். Just 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த 2 in 1 pattern தான். இதுவுமே அப்படியே HSL கோல்டில் வர மாதிரி டிசைன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 சேல் பண்ணுற ஐட்டம். நம்ம கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 170 மட்டும் தான், 170 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கொடி பேட்டர்ன் தான். நல்ல திக்காக வரக்கூடிய பிளைன் கொடி மாடல். இது நல்ல திக்னஸாக வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். டாலர் செயினாகவும் வியர் பண்ணலாம், கொடியாகவும் வியர் பண்ணலாம், ஜென்ஸ் கூட வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு கொடி model, just 190 plus shipping, 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து most wanted 3 line highway chain தான். 3 லைன் ஹைவே செயின் சூப்பரான ஒரு மாடல் பாருங்க. இதெல்லாம் ரெகுலர் மூவிங், எப்போவுமே ஹாட் செல்லிங்ல இருக்கக்கூடிய டிசைன்ஸ். இது வந்து திருப்பி திருப்பி ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். எத்தனை தடவை ரீஸ்டாக் பண்ணாலும் தீராத ஒரு கலெக்ஷன், சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயினும் சரி லாங் செயினும் சரி எப்போவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கும். இதுலேயே 2 லைன் 3 லைன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். 4 லைன்ஸுமே இப்போ வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. 4 லைன்ஸ் இப்போ கொஞ்ச நாளாக தான் போட்டுட்ருக்கோம். இதுலேயே 4 லைன்ஸுமே நல்ல மூவிங்கில் தான் இருக்குது. 2 லைன் 3 லைன் வந்து எப்போவுமே ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ 2 லைன்ஸ் ஷார்ட் செயின் மட்டும் ஸ்டாக் கிடைக்கல, 2 டேஸில் வந்துடும். அதுவுமே வந்ததுமே அப்டேட் பண்ணுறேன். 3 லைனில் 22 இன்ச்சஸில் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவரையும் கொடுக்காத ஒரு ப்ரைஸு ஜஸ்ட் 199 மட்டும்தான், 199 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே 4 லைன் செயின். அதுலேயே 4 லைன் செயின் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இன்னுமே கொஞ்சம் நல்லா பட்டையாக திக்காக வரும். Just 250 plus shipping, 250 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் மாடல் செயின் தான். பாக்ஸ் மாடலில் உங்களுக்கு சூப்பரான ஸ்கொயர் பேட்டர்ன் தான். இதுவுமே வந்து சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். நம்ம வந்து 350 சேல் பண்ணோம், 290 சேல் பண்ணோம். இப்போ கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199 மட்டும்தான். 199 ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. Long chain 22 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ப்ராடாக ஹெவியான ப்ராட் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு we type chain model தான். இது வந்து ஒரு செயின் போட்டாலே நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல வி டைப்பில் நல்ல ப்ராடாக வரக்கூடிய model. 20 inches length, price 199 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த பட்டை செயின்லேயே வந்து ஸ்கொயர் பேட்டர்ன்லேயே 3 லைன் மாடல் இது. 3 லைனில் இந்த அளவுக்கு ஸ்கொயர் மாடல்லேயே இந்த அளவுக்கு கொஞ்சம் பட்டையாக நல்ல திக்காக ஃப்ளெக்சிபிளாக கோல்டு மாதிரி வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். 22 இன்ச்சஸ் லென்த்து, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீங்கள் ஒரு கோல்டில் வாங்கி ஒரு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணால் என்ன கலரில் இருக்குமோ அதே கலரில் அப்படியே டல் கோல்டு லுக்கில் கொடுத்துருக்கோம். 50% ஆஃபரில் ஜஸ்ட் 299 மட்டும்தான். 499 வரைக்கும் இது நம்ம சேல் பண்ணோம். 499 சேல் பண்ணது இப்போ வந்து 50% ஆஃபரில் just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொடி மாடல் தான். முறுக்கு கொடியிலே கொஞ்சம் தின் சைஸ். தின் சைஸ் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 24 inches length, 199 plus shipping. Next பார்த்தீங்கன்னா அதிலே கொஞ்சம் திக்காக வரக்கூடிய மாடல். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 24 inches length, price 350 plus shipping. 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்ட் மாடல் தான். ஹார்ட் அண்ட்லேயே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பால் டைப்பில் வரக்கூடிய பேட்டர்ன். இதுவுமே ரெகுலர் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் தான். இதோட ப்ரைஸ் 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 ப்ளஸ் ஷிப்பிங். Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சுந்தரி பேட்டர்லேயே நல்ல திக்காக வரக்கூடிய மைக்ரோ பிளேட்டட் செயின். டெய்லி வியருக்கு கம்மியான பட்ஜெட்டில், ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நல்ல திக்காக பார்வையாக வரக்கூடிய மாடல் இது. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, price 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் தின் சைஸ் வரக்கூடிய மாடல். சேம் ரெண்டுமே ஒரே ப்ரைஸில் தான் வரும். ஓகேங்களா? அதுலேயே கொஞ்சம் தின் சைஸ், பட் சைடில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி க்ளோஸ் டைப்பில் வந்துடும். சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். ஃபார்மிங்கில் எடுத்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக வரும். இது பார்த்தீங்கன்னா மைக்ரோவில் பட்ஜெட்டுக்குள்ளே சூப்பரான ஒரு pattern. Just 330 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். கோதுமை மாடலில் நல்ல திக்காக வரக்கூடிய செயின். இந்த அளவுக்கு இது வந்து திக்னஸாக வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம 500 சேல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நான் கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல திக்காக வரும். இது டெய்லி வேருக்கு நீங்கள் தாராளமாக 6 மந்த் டெய்லி யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் 299 மட்டும்தான். 299 ப்ளஸ் ஷிப்பிங். 299 ரூபாய் மட்டும்தான். சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸு, 50% ஆஃபர்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மீடியம் திக்னஸில் பாக்ஸ் செயின்லேயே பார்த்தீங்கன்னா சபிதம் மாடல்லே இது வந்து 28 இன்ச்சஸ் லென்த். ஓகேங்களா? 30 இன்ச்சஸ்க்கு ஒரு 1 இன்ச் மட்டும் கம்மியாக வரும். அதுலேயும் 1 இன்ச் நான் கம்மியாக தான் சொல்கிறேன். 28 இன்ச்சஸ் லென்த்து, கொஞ்சம் லாங்காக வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா best offer price just 190 plus shipping, 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முறுக்கு கொடி தான், பிளைன் முறுக்கு கொடி. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து தின்னாக உங்களுக்கு வந்துடும், நல்ல தின் சைஸ் முறுக்கு கொடி, 28 inches length, price 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 28 இன்ச்சஸ்லேயே பார்த்தீங்கன்னா தின் சைஸ் மாடல், பாக்ஸ் கொடி பேட்டர்ன்லேயே தின் சைஸ் பேட்டர்ன், நல்லா தின் சைஸாக வந்துடும். ஜஸ்ட் 120 மட்டும்தான், 28 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொடி பேட்டர்ன் தான். இதுலேயே வந்து கொஞ்சம் 22 இன்ச்சஸ் காமிச்சோம், அதுலேயே இது வந்து 28 இன்ச்சஸ் சூப்பரான ஒரு மாடல். இதுவுமே மல்டி பர்பஸாக டாலர் செயினாகவும் கொடியாகவும் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு மாடல், நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், சேம் கோல்டு லுக்கில் இருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும். ஜஸ்ட் 230 மட்டும்தான், 28 இன்ச்சஸ் லென்த். எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக மெஷர் பண்ணி சொல்கிறோம். ஓகேங்களா? 30 இன்ச்சஸ் தான், பட் அதில் எல்லாமே ஒரு 2 இன்ச்சஸ் கம்மியாக வர்றதுனால நம்ம அதை கரெக்டாக மெஷர் பண்ணி இந்த செயின் இத்தனை இன்ச்சு கரெக்டாக தான் நான் மெஷர் பண்ணி சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லாங் செயின் தான், 28 இன்ச்சஸ் லென்த்தில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட price just 290 plus shipping, 290 plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல லாங் செயின். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டாலர்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம், டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணலாம், செயின் மட்டும் தனியாக யூஸ் பண்ணலாம். சூப்பரான collections, best best offer price. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட தாராளமாக இந்த வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் வாங்கலாம். கண்டிப்பாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், பார்க்க நீட்டாகவும் இருக்கணும், கம்மியான பட்ஜெட்லையும் இருக்கணும், ஒரு 500 ரூபாய்க்கு கூட எங்களால் செயின் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த தீபாவளியை இந்த கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக நீங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணலாம். ரொம்ப உங்கள் காசை நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. கம்மியான பட்ஜெட்டில் நிறைவான ஒரு ஜுவல்லரிஸ் போட்ட ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துருக்கேன். லோ மார்ஜின் செட் பண்ணி சில கலெக்ஷன்ஸ் வந்து மார்ஜினே இல்லாமல் அப்படியே நமக்கு வந்த ப்ரைஸ்க்கே நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உடனே எத்தனை பீசஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் இந்த ரேட்டு கொடுத்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்காது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்மளோட Instagram பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.